படிங்க படிங்க குறளை படிங்க படிங்க, அதில் இல்லாத பொருளே இல்லை. குறள்தானே வாழ்வின் எல்லை. படிங்க படிங்க குறளை படிங்க படிங்க, அதில் இல்லாத பொருளே இல்லை. குறள்தானே வாழ்வின் எல்லை. படிங்க படிங்க குறளை படிங்க படிங்க. அன்புடன் பழக வேண்டும், பண்புடன் வாழ வேண்டும். அன்புடன் பழக வேண்டும், பண்புடன் வாழ வேண்டும். ஒழுக்கமதை கடைப்பிடிக்க வேண்டும். குறள் சொல்லியபடியே நடக்கவும் வேண்டும். படிங்க படிங்க குறளை படிங்க படிங்க. உண்மையைப் போல் உயர்ந்ததும் இல்லை, கல்வியைப் போல் சிறந்ததும் இல்லை. உண்மையைப் போல் உயர்ந்ததும் இல்லை, கல்வியைப் போல் சிறந்ததும் இல்லை. அன்புக்கு இணையாக எதுவுமே இல்லை. ஒரு நாளும் இதனை மறப்பதும் இல்லை. படிங்க படிங்க குறளை படிங்க படிங்க. பெற்றோர் சொல் கேட்க வேண்டும், பெரியோரை பணிய வேண்டும். பெற்றோர் சொல் கேட்க வேண்டும், பெரியோரை பணிய வேண்டும். கனிவுடன் தான் பேசவும் வேண்டும். தினமும் திருக்குறள் படிக்க வேண்டும். படிங்க படிங்க குறளை படிங்க படிங்க. குறளிலே எல்லாம் இருக்கு, இரண்டு அடியிலே அடங்கி இருக்கு. குறளிலே எல்லாம் இருக்கு, இரண்டு அடியிலே அடங்கி இருக்கு. எல்லாமே அதில் சொல்லியும் இருக்கு. அதை படித்தாலே நன்மை இருக்கு. படிங்க படிங்க குறளை படிங்க படிங்க. உழைத்து தான் உண்ண வேண்டும், இல்லாதவர்க்கு கொடுத்திட வேண்டும். உழைத்து தான் உண்ண வேண்டும், இல்லாதவர்க்கு கொடுத்திட வேண்டும். மற்றவர் பசியை தீர்த்திட வேண்டும். நாளும் குறள் வழி நடந்திட வேண்டும். படிங்க படிங்க குறளை படிங்க படிங்க. திருவள்ளுவர் தந்த பொது உடைமை, அதில் உள்ள கருத்து எல்லாமே இனிமை. திருவள்ளுவர் தந்த பொது உடைமை, அதில் உள்ள கருத்து எல்லாமே இனிமை. அதை எல்லா மதமும் ஏற்பது அருமை. அதுதானே நம் தமிழுக்கு பெருமை. படிங்க படிங்க குறளை படிங்க படிங்க. அதில் இல்லாத பொருளே இல்லை.
குறள்தானே வாழ்வின் எல்லை. படிங்க படிங்க குறளை படிங்க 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 குறளை படிங்க படிங்க.